Ponniyin செல்வனோட 78வது அத்தியாயத்தில் நம்ம பாதாள சிறையை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒன்று சொல்லணும். இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு விசித்திரமான ஒரு வாழ்க்கை. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ பாருங்கள், மேகங்கள்லாம் அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூழ்நிலை நல்லா இருக்கும். திடீர்னு அதே மேகங்கள்லாம் கருமேகங்களாக மாறி இடி இடித்து மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அப்படி காற்றே இல்லைப்பா அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருப்போம். திடீர்னு எங்கேருந்து வரும்னே தெரியல, அப்படி சூற காற்றை அடித்து பெரிய பெரிய மரத்தையெல்லாம் அப்படி வேரோடு இழுத்துட்டு போயிடும். அப்படி ஒரு நிதர்சனமான சூழ்நிலை, மரஞ்சோலைகளாக இருக்கும். திடீர்னு அனுமார் அளித்த அசோகவனமாக மாறிடும். அது மாதிரியான சூழல்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எதுவுமே கணிக்க முடியாத அளவுக்கு சூழல். சூறைக்காற்று திடீர்னு எப்போ வேணால் வரும், பெரிய பெரிய மரத்தையே வேரோடு இழுத்துட்டு போகும்லாம் பார்க்குறோம். அது மாதிரி ஒரு சூறைக்காற்று தான் இப்போ kunthavai யோட வாழ்க்கையில் சுழன்று அடிக்குதுன்னே சொல்லலாம். சில காலத்துக்கு முன்பு வரையில அவள் எந்த ஒரு கவலையும் தெரிஞ்ச மாதிரியே இல்லை, கவலையே அறியாத ஒரு பிறவியாக இருந்தா. வாழ்க்கைங்கிறது இடைவிடாத ஒரு ஆனந்த உற்சாகமாக தான் இருந்துச்சு kunthavai க்கு. அன்பு, ஆதரவு, ஆடல், பாடல், காவியம், ஓவியம், அலங்காரம், இது மாதிரி ஒய்யார ஓடம் அப்படியே பார்த்துட்டு அவள் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு. தந்தையும் தாய்மார்களும் அண்ணனும் தம்பியும் அமைச்சர்களும் ஆசிரியர்களும் தாதிமார்களும் தோழிமார்களும் ஏன் இளைய பிராட்டி தங்கள் கண்களின் கருமணியாகவே நினச்சி பார்த்துட்டு வந்தாங்க. துயரம்னா என்ன அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு கற்பனையான தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு துயரங்கிற மாதிரி இருந்துச்சு வாழ்க்கை. அப்படி ஒரு பாக்கியசாலிக்கு துன்பம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எப்படி சொல்கிறது, ஒன்று மேலே ஒன்று வந்து மோதுற அளவுக்கு துன்பம் வர ஆரம்பிச்சிருச்சு. தந்தையோட நிலை கவலைக்கிடமாக இருக்குது, ராஜ்யத்துக்கு பெரிய சோதனை ஒன்று ஏற்பட்டிருக்கு, தமையனும் தம்பியோ தூர தேசங்கள்ல இருக்காங்க, இதுனே சொல்ல முடியாத ஒரு பெரும் விபத்து சோழர் குலத்துக்கு ஏற்பட போகுது அப்படின்னு ஜோதிடர்களும் சொல்லிட்டாங்க, மர்மமாகவே சொல்லிட்டு இருக்காங்க. நாட்டில் ரகசிய சதி கூட்டங்கள்லாம் நடந்து வருது. நாட்டு மக்கள் இனம் தெரியாத பீதியில தான் ஆழ்ந்து போயிருக்காங்க. வைர நெஞ்சு படைத்த வீரர்கள் வழி வழியாக அந்த குலத்தில் பிறந்த kunthavai இவ்வளவையும் வீரத்தோட சமாளிக்கக்கூடிய மனோதைரியம் வச்சிருந்த பொண்ணு தான். குலத்துக்கும் ராஜ்யத்துக்கும் ஏற்பட்டிருந்த எல்லா அபாயங்களையும் தன் கூரிய மதியின் துணையினால் போக்கிவிடலாம் என்ற திடமான நம்பிக்கை வந்து kunthavai க்கு எப்பவுமே இருக்கு. ஆனால் அவளுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு சம்பவம், எதிர்பாராத ஒரு சந்திப்பு அவளுடைய வைர இதயம் இலகவும் மனோதைரியமே குலைஞ்சு போகிற மாதிரி காரணமாக போயிடுச்சு. அது யாரை சொல்கிறாங்க? vanthiyathevan ஐ kunthavai சந்தித்த போதுதான். அதுவரையில் மொட்டாக இருந்த அவளுடைய இருதய தாமரை மடல் விழுந்து மலர்ந்து போன தாமரையாக மாறி இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு துரதிருஷ்டம் பார்த்தீங்களா, அதே சமயத்தில் ஒரு கருவண்டு அந்த மலருக்குள்ளே குடி புகுந்து தன் விஷ கொடுக்கினால் அதன் மெல்லிய இதழ்களை கொட்டத் தொடங்கியது. அம்மம்மா என்ன வேதனை! அந்த வாணர்குல வீரன் ஒரு வேளை சிறைப்பட்டு இருக்கலாம் என்ற எண்ணம் எவ்வளோ வேதனை அளித்தது kunthavai க்கு. அவன் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற கொடிய வார்த்தை அவள் நெஞ்சையே பிளந்துருச்சுன்னே சொல்லலாம். அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்க அவள் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருந்துச்சு பார்த்தீங்களா? பெற்றவர்கள், உற்றார்கள், உடன் பிறந்தவர்கள், உயிருக்குயிரான தோழிகள் எவ்வளவோ பேர் இருக்க, எவனோ வழியோட போகிறவனை பற்றி 2-3 தடவை சந்தித்தவனை பற்றி ஏன் இந்த இதயம் இப்படி துடிதுடிக்க வேணும்? இது எல்லாவற்றையும் யோசிப்பதற்கு, காரண காரணியங்கள் ஆராய்ந்து முடிவு கட்டுவதற்கும் இப்போது நேரம் இல்லை. மீனமேஷம் பாராமல், சகுனமும் சகுன தடையும் பாராமல் விசாரிக்க வேண்டியது உடனே விசாரித்து செய்ய வேண்டியது உடனே செய்ய வேண்டும். ஆக அன்று பிற்பகலையே இளைய பிராட்டி சின்ன பழுவேட்டையரின் மாளிகைக்கு வருவதாக ஆள்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த மாளிகையின் அந்தப்புற மாதர்கள் இளைய பிராட்டியை ஆர்வத்தோடு வரவேற்கிறாங்க. அன்பை அப்படியே காமிச்சு அவங்க உபசரிக்கிறாங்க. இளவரசி அவர்களோட அளவலாவி சிறிது நேரம் பேசியும் கொண்டுட்டு சித்திர மண்டபத்துக்கு போகிறாங்க. அங்கே சின்ன பழுவேட்டையை காத்திருந்து இளைய பிராட்டியை வரவேற்று மண்டபத்தில் தீட்டியிருந்த சித்திரங்களையெல்லாம் விளக்கி கூற ஆரம்பிக்கிறார். kunthavai யும் இப்படி பார்த்துக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசி சித்திரத்தை வந்து நின்றதும் kunthavai காலாந்த கண்டரை ஏறிட்டு பார்த்து, ஐயா, பழுவேட்டரையர்கள் பரம்பரை பரம்பரையாக சோழகுலத்துக்கு ஒப்பற்ற சேவை புரிந்து வந்திருக்கிறார்கள் என்றார். அம்மையே, அது எங்கள் பாக்கியம் என்றார் காலாந்த கண்டர். அந்த சேவைக்கெல்லாம் ஈடாகக்கூடியது இந்த சோழ சாம்ராஜ்யம்தான் என்பதில் சந்தேகம் இல்லை. தாயே, இது என்ன வார்த்தை? ஆனாலும் சக்கரவர்த்தியின் ஆயுட்காலம் முடிந்து அவர் சிவலோகம் அடையும் வரையில் தாங்கள் காத்திருக்கலாம் அல்லவா? சாம்ராஜ்ய அதிகாரங்களை கைப்பற்றுவதற்கு இவ்வளவு அவசரப்பட வேண்டுமா? இந்த வார்த்தைகள் காலந்த கண்டரின் இருதயத்தில் கூரிய அம்புகளைப் போல் பாய்ந்தன என்பதை அவருடைய முகம் காட்டிக்கொண்டது. அவரது நெற்றியில் வேர்வை துளிகள் துளித்து நின்றன. மீசை துடிதுடித்தது. கைகால்கள் விடவிடத்தது. காலந்த கண்டர் நெற்றியை வேர்வையை துடைத்து கொண்டு kunthavai யை பார்த்து, அம்மையே, இது என்ன இவ்வளோ உக்கிரம்? சொல்லம்பினாலேயே என்னை யமலோகத்துக்கு அனுப்பிவிடுவதென்று வித்தியாசமாக தான் வந்திருக்கிறீர்களா? ஐயா, அத்தகைய சக்தி என்னிடமில்லை என்பது தங்களுக்கே தெரியும். காலந்தகரிடம் அணுக யமனே பயப்படுவான் என் போன்ற பேதை பெண்ணால் அது முடியுமா? அம்மணி, இத்தகைய கொடிய வார்த்தைகளை சொல்வதை காட்டிலும் பழுக்க காய்ச்சி ஈயத்தை என் காதில் தாங்கள் ஊற்றலாம். தேவி, இவ்வளவு மரக்கருணை காட்டும்படி அடியேன் என்ன தவறு செய்தேன்? தங்கள் தவறை பற்றி சொல்ல நான் யார்? என்னுடைய தவறு என்னது என்பதைத்தான் தாங்கள் சொல்ல வேண்டும். என் தந்தையின் நோயை தீர்ப்பதற்கு மூலிகை கொண்டு வருவதற்காக ஆள் அனுப்பியது என் பேரில் தவறா? இல்லை அம்மணி, அது ஒரு நாளும் தவறாகாது. பழையாறை வைத்தியர் மகனை கோடிக்கரைக்கு மூலிகை கொண்டு வருவதற்காக நான் அனுப்பினேன் என்பது தங்களுக்கு தெரியுமா? தெரியும் அம்மணி. இன்றைய தினம் அந்த வைத்தியர் மகனை கயிற்றினால் கட்டி வீதியில் உம் குதிரை வீரர்கள் இழுத்து கொண்டு வந்ததை பார்த்தேன். கட்டளையிட்டது தாங்கள் தானே? அவனை அனுப்பியவள் நான் என்று தெரிந்துதானே இந்த ஏற்பாடு செய்தீர்? ஆம் பிராட்டி. ஆனால் அவன் ஒற்றன் என்பது தெரியாமல் தாங்கள் அனுப்பியிருக்கலாம் அல்லவா? பழையாறை வைத்தியர் மகனாவது ஒற்றனாவது அந்த கதையை என்னை நம்ப சொல்கிறீரா?
தாயே, அவனே ஒப்புக்கொண்டிருந்தால் நம்ப வேண்டியதுதானே? இளவரசி சிறிது திடுக்கிட்டு, அவனே ஒப்புக்கொண்டானா? அது எப்படி? என்னத்தை ஒப்புக்கொண்டான் என்று கேட்டாள். தன்னோடு வந்த இன்னொருவன் ஒற்றன் என்று இவன் ஒப்புக்கொண்டான். அந்த இன்னொருவன் மூலிகைக்காக உண்மையில் பிரயாணம் புறப்படவில்லை என்றும் இலங்கையில் யாருக்கோ கடிதம் கொண்டு சென்றதாகவும் ஒப்புக்கொண்டான். இவன் பெரிய மூடன், ஏதாவது உளறியிருப்பான். இவனுடன் சென்ற இன்னொரு ஆளையும் அனுப்பியவள் நான் தான். அது தங்களுக்கு தெரியும் அல்லவா? தெரியும் தாயே. ஆனால் தங்களை அந்த மனிதன் ஏமாற்றி விட்டான் என்பது தெரியும். vanthiyathevan என்னும் பெயருடைய வாலிபன் உண்மையில் ஒரு ஒற்றன்தான். இல்லவே இல்லை, அவன் காஞ்சிபுரத்திலிருந்து என் தமையன் எழுதிய ஓலையை கொண்டு வந்தவன். இளவரசி, அவன் சக்கரவர்த்திக்கும் இளவரசிடமிருந்து ஓலை கொண்டு வந்தான். அதனால் என்ன? ஒற்றர்கள் இப்படி ஏதாவது ஒரு உபாயத்தை கடைபிடித்து தானே தங்கள் வேலையை செய்ய வேண்டும். ஐயா, vanthiyathevan ஒற்றன் என்பதற்கு என்ன காரணம்? அவன் ஒற்றன் இல்லாவிட்டால் ராஜபாட்டையில் நடப்பதை விட்டு குறுக்கு வழியில் நடப்பானேன்? குடந்தை ஜோதிடம் போய் சக்கரவர்த்தியின் ஜாதக பலனை பற்றி கேட்பானேன்? சக்கரவர்த்தியின் ஜாதகத்தை பற்றி நான் கூட குடந்தை ஜோதிடம் கேட்டேன். அதனால் என்ன? சக்கரவர்த்தியின் செல்வ புதல்வியாகிய தாங்கள் கேட்பது வேறு, சம்பந்தமே இல்லாத யாரோ ஒரு வழிபோக்கன் கேட்பது வேறு. பகையரசரின் ஒற்றனாக இருந்தால்தான் அப்படி விசாரிக்க தோன்றும். இது தங்கள் யூகம். வேறு காரணம் உண்டா? பகிரங்கமாக என்னுடைய அனுமதி கேட்டு பெற்றுக்கொண்டு தஞ்சை கோட்டைக்குள் வந்திருக்கலாம். அப்படி செய்யாமல் பழுவூர் முத்திரை மோதிரத்தை காட்டிவிட்டு ஏன் நுழைய வேண்டும்? பெரிய பழுவேட்டரையர் கொடுத்தது ஏன் என்று பொய் சொல்ல வேண்டும்? முத்திரை மோதிரம் பின்னை யார் கொடுத்தார்களாம்? அது இன்னும் தெரியவில்லை, கண்டுபிடிக்க வேண்டும். அதை கண்டுபிடிக்க முடியாமல் உங்கள் ஆட்கள் என்ன செய்தார்கள்? அம்மணி, என்னுடைய ஆட்கள் மந்திரவாதிகள் அல்ல. ஒற்றனை கண்டுபிடித்து கேட்டுத்தானே முத்திரை மோதிரம் எப்படி அவனிடம் வந்தது என்று தெரிந்து கொள்ள முடியும். அவன் உண்மையை சொல்லுவான் என்பது என்ன நிச்சயம்? உண்மையை சொல்லும்படி செய்வதற்குள் வழிகள் இருக்கின்றன. தாயே, பாதாள சிறை இருக்கவே இருக்கிறது. ஒற்றனுக்கு இதுவும் தெரிந்திருக்கிறது. அதனால்தான் மறுபடியும் தலைமறைவாகி இரவுக்கிரவே கோட்டையிலிருந்து தப்பி ஓடிவிட்டான். செம்புவரையர் மகனையும் முதுகில் குத்துவிட்டு ஓடிவிட்டான். அவன்தான் குத்தியவன் என்பதற்கு என்ன அத்தாட்சி? கந்தமாறன் கூறியதுதான். அது போதாது. அவன் கந்தமாறனை குத்தவில்லை என்றும் நான் சொல்கிறேன். தாயே, தாங்கள் அருகிலிருந்து பார்த்தீர்களா? பார்க்கவில்லை. ஆனால் ஒருவன் முகத்தை பார்த்து அவன் குற்றவாளியா இல்லை என்பதை என்னால் நிர்ணயிக்க முடியும். அந்த பொல்லாத ஒற்றன் பாக்கியசாலி. தங்களுடைய நல்ல அபிப்பிராயத்தை எப்படியோ கவர்ந்து விட்டான். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே. ஐயா, அவனை மறுபடியும் ஒற்றன் என்று ஏன் சொல்கிறீர்? தாயே, அவன் ஒற்றன் இல்லாவிட்டால் கூத்தாடிகளுடன் சேர்ந்து முகமூடி போட்டுக்கொண்டு ஏன் பழையாறையில் நுழைகிறான்? மாறுவேடம் போட்டுக்கொண்டு ஏன் கோடிக்கரை துறைமுகத்துக்கு பிரயாணமாகிறான்? அவன் ஒற்றன் இல்லாவிட்டால் என் ஆட்களை கண்டது ஒரு நாள் முழுவதும் கோடிக்கரையில் ஒளிந்து திரிவானேன்? இரவானதும் படகில் ஏறி இலங்கைக்கு தீவுக்கு போவானேன்? ஓஹோ, அவன் படகில் ஏறி தப்பித்ததும் போய்விட்டானா? உங்கள் ஆட்கள் அவனையும் பிடிக்க முடியவில்லை. ஆம் தாயே, அந்த மாயாவி ஒற்றவன் என் ஆட்களை ஏமாற்றி விட்டு போய்விட்டான். இந்த முட்டாள்கள் அவனை விட்டுவிட்டு வைத்தியர் மகனை பிடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஐயா, ஒற்றன் எப்படியாவது போகட்டும். வைத்தியர் மகனை நான் அனுப்பி வைத்தேன். அவன் குற்றமற்றவன் என்பது நிச்சயம். அவனை உடனே விடுவித்தாக வேண்டும். அம்மணி, இவன் ஒற்றன் இல்லாவிட்டாலும் ஒற்றனுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறான். ஏதேதோ கட்டுக்கதைகள் சொல்லி என் ஆட்களை ஏமாற்றியிருக்கிறான். ஒற்றன் ஒளிந்திருப்பதற்கும் தப்பி படகிலேறி செல்வதற்கும் இவன் உதவி செய்திருக்கிறான். அதெல்லாம் எப்படி இருந்தாலும் வைத்தியர் மகனை விடுதலை செய்தாகவே வேண்டும். அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள சித்தமாயில்லை. நாட்டின் நாலு புறமும் அபாயங்கள் சூழ்ந்திருக்கின்றன. பகைவர்கள் படையெடுக்க காத்திருக்கிறார்கள். வீரபாண்டியனுடைய ஆபத்து உதவி சேவகர்கள் சோழகுலத்தை கருவறுக்க சபதம் செய்திருக்கிறார்கள். நாடெங்கும் சதி நடந்து வருகின்றன. ஐயா, சதி செய்பவர்கள் எல்லோரையும் சிறையில் போடுவதாக இருந்தால் சிறையில் இடமே இராது. இடம் இருக்கும் வரையில் போடலாம் அல்லவா? உண்மை சதியாளரை போடுவதற்கு கொஞ்சம் இடம் மிஞ்சட்டும் ஐயா. வைத்தியர் மகனை உடனே விடுதலை செய்யுங்கள். அந்த பொறுப்பை நான் ஏற்க முடியாது தாயே. சக்கரவர்த்தியின் கட்டளை வந்தால் செய்வீரா? அதையும் புறக்கணிப்பீரா? அம்மணி, இதற்கு சக்கரவர்த்தியின் கட்டளை தேவையில்லை. இளைய பிராட்டியின் விருப்பம் எதுவோ அதுவே சக்கரவர்த்திக்கு வேத கட்டளை என்பது உலகம் அறிந்த செய்திதானே. இதோ பாதாள சிறையின் சாவியை தங்கள் கையில் ஒப்புவித்து விடுகிறேனே. தாங்களே சென்று கதவை திறந்து விடுதலை செய்யுங்கள். இன்னும் யாராவது விடுதலை செய்வதாக இருந்தாலும் தாராளமாக செய்யுங்கள். அதனால் வரும் லாப நஷ்டங்களும் பொறுப்பது தங்களது. இவ்வாறு சொல்லி காலந்தகண்டர் ஒரு பெரிய சாவியை எடுத்து கொடுத்தார். kunthavai பொங்கி வந்த தன் ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு, ஆகட்டும் ஐயா, லாப நஷ்டங்களுக்கு பொறுப்பு நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சாவியை பெற்றுக்கொண்டாள். இந்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு ஏதாவது பெருந்தீங்கு நேர்ந்தால் அது இரண்டு பெண்களினால் தான் வந்தாகும் என்றார் தஞ்சை கோட்டை தலைவர். நான் ஒருத்தி, அந்த இன்னொரு பெண் யாரோ? பழுவூர் இளையராணி நந்தினி தேவிதான். kunthavai புன்னகை புரிந்து, சோழ சாம்ராஜ்யத்தின் சர்வாதிகாரியிடம் என்னை கொண்டு போய் சேர்க்கிறீர்களே, இது காதில் விழுந்தால் பெரிய பழுவேட்டரையர் தங்களை தேச வெளியே அனுப்ப மாட்டாரா என்ன என்று சொன்னாள். ரொம்ப நல்லதாய் போய்விடும், அதற்குத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் அம்மணி என்றார் சின்ன பழுவேட்டரையர்.